ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்ர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்ற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. தன்னுடைய மனதில் பிடித்ததை அப்படியே நடத்தி காட்டணும். தான் மனசில் நினச்சதை அப்படியே நடத்தி காட்டணும். தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கணும். அதற்காக எவ்வளவு நாளும் முயற்சி எடுப்பேன் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் ஆசைகளையும் அதிகமாக வைத்து கொண்டு பயணிக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சிம்ம ராசியில் உள்ள கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்ம ராசியில் வந்து இப்போ கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் உட்காந்துருக்காரு, புதன் பகவானும் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரக்காரங்க. அந்த நட்சத்திரக்காரங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்க கூடாது, பொது பலன்கள் தான். ஸோ இந்த பூர நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே தான் மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் தன்னுடைய மனசு ஏற்றுக்கணும், அழகாக இருக்கணும், நேர்த்தியாக இருக்கணும், பிடிச்சிருக்கணும். இந்த விஷயங்களில் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஓகேன்னே சொல்லுவாங்க. அது கல்யாண விஷயம்னாலும் சரி அல்லது ஒரு பொருள்னாலும் சரி, எந்த விஷயத்தையும் தான் மனசுக்கு பிடிக்காம செய்யவே மாட்டாங்க. அப்போ சாட்டிஸ்ஃபேஷனுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டோம்னா அவங்க நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க, அது பூர நட்சத்திரக்காரங்களோட இயல்பான குணமே அதுதான் அப்படின்னு ஓவரலாக சொல்லியிருக்கேன். ஸோ பூர நட்சத்திரத்துக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது, ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ அப்படி இருக்காங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது. ஓகே, ஸோ இப்போ இவ்வளோ வலிமை கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாகவே வேகமும் விவேகமும் வெற்றியும் இந்த மாதத்தில் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும். உங்களுடைய வேகத்துக்கேற்ற நன்மைகளும் உங்களுடைய விவேகத்துக்கேற்ற சிறப்பான செயல்பாடுகளும் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தடைகள் விலகும். பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்குது, எனக்கு எப்போ பண பிரச்சனை நான் மீள்வேன், எப்போதான் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற தன்மையில இருந்து கொஞ்சமாச்சும் என்கிட்ட காசு இருக்குது, என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியுது, பணத்தினால் செய்ய முடியாத விஷயங்களில் தடை இருந்தால் இந்த மாதத்தில் அந்த பணத்தை வை பணத்தை வைத்தே பிரச்சனைகளை நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விடுவீர்கள் என உறுதியாக கூறப்படும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. கடனை கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டேன் சாமி, என் கடனில் என்னால் தப்பிக்கவே முடியல, நூறுரூவா வாங்குகிறேன், ஆனால் இங்கே வந்து எனக்கு ஆயிரரூவா செலவு தேவைப்படுது, ஆயிரரூவா நான் சம்பாதிக்கேன், எனக்கு ரெண்டாயிரரூவா செலவு தேவைப்படுது. ஸோ இப்படிங்கிற ஒரு குழப்பமும் கவலைகளினால நான் கடன் வாங்கிட்டேன், ஆனால் கடனை அடைக்க முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு உறுதியாக ஒரு குறிப்பிட்ட கால கடனை நீங்கள் அடைத்து சிறு மூச்சாவது நிம்மதியாக விடுவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும். தொழிலில் உள்ள நஷ்டங்கள் விலகி தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நல்ல தொ தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ உங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்க்குறோங்க. சரி, இப்போ நம்ம நன்மையான விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தீங்களா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காதலர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சிம்ம ராசியில் காதல் செய்கிற நமது நேயர்கள் யாரேனும் இருக்கீங்க அப்படின்னா காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அனாவசியமாக யாரும் பார்க்க மாட்டாங்க, யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிறக்காண்டி நம்ம இமேஜினேஷன் செஞ்சு செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அசால்ட்டாக தூங்காமல் அன் அன்டயத்தில் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்குது, இல்லை டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது, இல்லை தேவையில்லாத விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்காமல் ரிலாக்ஸாக வெள்ளனே தூங்குங்க. மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய ஒரு நன்மையான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மாவின் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பின்பற்றிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு என பார்க்கிறோம். சிம்மராசியில இருக்கும் நமது நேயர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல உங்க கூட பணிபுரியும் நபர்கள்ட்ட விவாதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் தேவையில்லாம ஒரு விவாதங்கள் பண்ணாலும் நீங்க என்ன பண்ணணும், அதை விட்டு விலகி போயிடணும். இல்லாட்டி தேவையில்லாம வீண் பழி உங்க மேல சுமத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பல விஷயங்களில் மாற்றங்கள் உண்டு. அப்புறம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக அம்மாவுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனாலுமே நீங்கள் சிம்மராசிக்காரங்க உடனே மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியேறி மன அமைதி கிடைத்து நீங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்றன. இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலநாதர். தென்காசி பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. அங்கே குற்றாலநாதரை போய் மனதார நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குறைகளும் உங்களுடைய கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கொள்ளலாம் அப்படிங்கிறதை கூறுகிறேன். மேலும் உங்களுடைய எதிர்காலம் மிக அற்புதமான பொற்காலமாக இருக்க வாழ்த்துக்கள். தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.